14 வயது சிறுவன் சூரியவன்ஷி வைபவ் அந்த சின்ன பையனை போய் சமாளிக்க முடியாம கடைசி 2 பந்து, அந்த 2 பந்துல கூட வெற்றி வாய்ப்பை பாகிஸ்தான் அணி அவங்க இழந்து யாருமே எதிர்பார்க்காத கடைசி ஓவர் த்ரில்லரான திக் திக் ஓவரை நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாண்டு ஒரு த்ரில்லரான நம்ப முடியாத வெற்றியை நேற்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த மேட்ச்ல நம்ம இந்தியா அடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நேற்று நடந்த அந்த மேட்ச்ல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலா முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் ஆசிய கோப்பை ஆட்டத்துல துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல மோத இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க சனிக்கிழமை மத்தியானம் கரெக்டா 2 மணிக்கு நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிகளுக்கும் இடையே ஒரு வார்ம் அப் மேட்ச் அதே துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல முன்னதாக நடந்திருக்கு. முக்கியமா இந்த வார்ம் அப் மேட்ச் கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு எதிராக விளையாடணும் அப்படின்னு பாகிஸ்தான் அவங்களே பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணி ஆசிய கோப்பை கிரிக்கெட் கவுன்சில் அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கட்டுப்பாட்டுக்கு உள்ள நம்ம இந்தியா வர்றதால அவங்க சொல்ற விஷயத்த கண்டிப்பா நம்ம இந்திய கிரிக்கெட் அணியும் செஞ்சுதான் ஆகணும். அதனால நேற்று மத்தியானம் 2 மணிக்கு இந்த வார்ம் அப் மேட்ச் நடந்திருக்கு. ஸோ ஓவராலா நம்ம இந்தியன் டீம் எல்லாருமே இந்த மேட்ச்ல விளையாண்டுருக்காங்க. ஆனா சிவம் துபே அவர் விளையாடல, அதே போல ரிங்கு சிங் அவரும் விளையாடல. ஸோ இவங்க 2 பேரும் அணியில விளையாடாதால இவங்களுடைய இடத்துல தான் சூரியவன்ஷி வைபவ் அவர் இடம் பிடிச்சிருக்காரு. வார்ம் அப் மேட்ச் அப்படிங்கிறதால சூரியவன்ஷி வைபவ் அவர் ஈஸியா ஸ்குவாட்ல இல்லை அப்படின்னாலும் அவரை விளையாட வைக்க முடிஞ்சுது. இப்படி இருக்க இந்த முறையும் டாஸ் ஜெயிச்ச சூரியகுமார் யாதவ் ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் அணியை அவங்கள பேட்டிங் பண்ண வச்சிருக்காரு. துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இரண்டாவதா பேட்டிங் பண்ற அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே ஸ்டாட்டிக்ஸ் தான் பாகிஸ்தானை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வச்சிருக்காங்க. இதுல ஓபனர்களா வந்த ஷாஹிப் ஜபா சைம் இவங்க 2 பேருமே அற்புதமா விளையாண்டாங்க. பவர் பிளே முடிகிற வரைக்கும் நம்ம இந்திய அணி பக்கம் ஜஸ்பிரீத் பும்ராவாக இருக்கட்டும், அதே போல ஹர்ஷ்தீப் சிங் 2 பேருமே நல்லா பந்து போட்டாங்க. ஆனாலுமே 2 பேருடைய போலிங்கை அபாரமா எதிர்கொண்டு பவர் பிளே முடிகிறப்ப 52 ரன்கள் ஒரு நல்ல டீசென்டான துவக்கத்தை பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு எதிராக கொடுத்திருந்தாங்க. ஆனாலுமே 37 ரன்ல ஷாஹிப் ஜபா பாத்தீங்கன்னா கிளீன் பவுல்டு ஆயிட்டாரு. கரெக்டா 7வது ஓவர்ல நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி அவர் கரெக்டா பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்பதான் உள்ள வந்தாரு. கிளீன் பவுல்டு ஆக்கி ஒரு நல்ல பிரேக் த்ரூவை முதலாவது ஓவர்லயே நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதே போல அந்த ஓவர்லயே பாத்தீங்கன்னா இன்னொரு விக்கெட்டுக்கான சான்ஸும் கிடைச்சது. ஆனா பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஹர்திக் பாண்டியா கேட்ச் டிராப் பண்ணிட்டாரு. விக்கெட்கான வாய்ப்பை இழந்துட்டாங்க. இப்படி இருக்க 8வது ஓவர் குல்தீப் வீசினாரு. அந்த ஓவர்ல விக்கெட் கீப்பர் கேட்ச் பிடிச்சு அடுத்ததா உள்ள வந்த ஹாரிஸ் அவரும் தன்னுடைய விக்கெட்டை இழக்க அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகள் விழுந்து ரன் ரேட் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாயிடுச்சு பாகிஸ்தானுக்கு. இதனால 10 ஓவர் கடக்கிறப்ப பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் வெறும் 69ஆக தான் இருந்துச்சு. இதனால கண்டிப்பா பாகிஸ்தான் 150 தாண்ட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல புல் பேக்கை நம்ம இந்தியா கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்படி இருக்க அதுக்கப்புறமா வருண் சக்கரவர்த்தி கரெக்டா 11வது ஓவர் வீசினாரு. அந்த ஓவர்ல கேப்டனான சல்மான், அதுக்கப்புறமா நவாஸ், இவங்க 2 பேருமே பேக் டு பேக் நம்ம வருண் சக்கரவர்த்தி ஒரே ஓவரில் வீழ்த்தினாரு. 2 பேருமே லோ ஆர்டர்ல பாகிஸ்தான் அணிக்கு நல்லா வேகமா ரன் குவிக்கிற பேட்ஸ்மேன்கள். அவங்க 2 பேரையுமே வீழ்த்தினது பாகிஸ்தான் அணியின் லோ ஆர்டர் பயங்கரமா பார்த்தீங்கன்னா ஆட்டம் கண்டு போச்சு. இப்படி இருக்க 15 ஓவர் முடியிறப்ப பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் 99 இருந்துச்சு. 100 கூட அவங்களால எட்ட முடியல. இப்படி இருக்க கடைசி 5 ஓவரை ஹர்திக் பாண்டியா, bumrah, ஹர்ஷ்தீப் சிங் இவங்க 3 பேருமே தான் வீசினாங்க. இவங்க 3 பேருமே வீச கரெக்டா பாகிஸ்தான் அணி 20 ஓவர் பிளாண்டு முடிக்கிறப்ப 154 ரன்கள் மட்டுமே பாகிஸ்தான் எடுத்திருந்தாங்க. நம்ம இந்தியா அவங்க விளையாடுற T20 ஃபார்மேட்டுக்கு நிச்சயமா இந்த ஸ்கோர் ரொம்ப ஈஸியா நம்ம இந்தியா அடிக்கக்கூடிய ஸ்கோர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இருக்க நம்ம இந்தியா அடுத்ததா 155 ரன்னை சேசிங் பண்றதுக்காக வந்தாங்க. ஸோ இதுல ஓப்பனரான அபிஷேக் சர்மா இந்த மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே ஷாஹின் அஃப்ரிடி அவருடைய பால்ல 4 அடிச்சாரு. இரண்டாவது பாலும் 4 அடிச்சாரு. ஆனா மூன்றாவது பால் பார்த்தீங்கன்னா பேட் எட்ஜில் பால் பட்டு கீப்பர் ஒரு டஃப்பான கேட்சை பிடிச்சி ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே அபிஷேக் சர்மா 8 ரன்ல அவுட் ஆனாரு. இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருந்துச்சு. அதே போல மூன்றாவது ஓவர்ல அதிரடியாக விளையாண்டு 2 ஃபோர்களை அடிச்ச கில் அவரும் பார்த்தீங்கன்னா அதே ஓவரில் தன்னுடைய விக்கெட்டை இழந்து 3 ஓவர் முடிக்கிறப்ப ஓப்பனர்கள் 2 பேருமே நடைய கட்டிட்டாங்க. இந்திய அணியின் ஸ்கோர் 20 கூட இல்லை. கொஞ்சம் தடுமாற்றமான துவக்கத்தை தான் இந்தியா கொடுத்தாங்க. ஸோ இதனால பவர் பிளே முடியறதுக்குள்ள விக்கெட்டை இழக்கக்கூடாது அப்படின்னு சூரியகுமார், திலக் வர்மா 2 பேருமே கொஞ்சம் ஸ்லோவாக விளையாண்டாங்க. பவர் பிளே முடிகிற வரைக்கும் விக்கெட்டை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு. இதனால பவர் பிளே முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் 34 மட்டுமே இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்க அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக டேக் ஆன் பண்ண திலக் வர்மா அதே போல சூரியகுமார் 2 பேருமே 10 ஓவர் முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் 75 உயர்த்தியிருந்தாங்க. இடைப்பட்ட இந்த 4 ஓவரில் இந்திய அணியின் ஸ்கோர் கொஞ்சம் கிடுகிடுன்னு தான் உயர்ந்திருந்துச்சு. ஸோ இப்படி இருக்க வழக்கம் போல பேக் சைடில் தூக்கி சிக்ஸருக்கு அடிக்கிறா அப்படின்னு சூரியகுமார் ட்ரை பண்ண அந்த இடத்துல பின்னாடி கரெக்டாக சிக்ஸர் லைனில் கேட்சை பிடிச்சி சூரியகுமார் அவருடைய விக்கெட்டை 11வது ஓவரில் இழந்தார். இப்படி இருக்க சூரியகுமார் யாதவ் போன உடனே அடுத்து உள்ள வந்த பேட்ஸ்மேன் யார் அப்படின்னு பார்த்தா சஞ்சு சாம்சன் வந்தார். ஆனால் அதே ஓவரில் அந்த ஓவர் முடியறதுக்குள்ளேயே சிக்ஸர் ஏறி அடிக்கிறேன் அப்படின்னு பாலை மிஸ் பண்ணி திலக் வர்மா அவருடைய விக்கெட்டை இழக்க அடுத்ததாக உள்ள வந்தது யார் அப்படின்னு பார்த்தா அங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட். ஏன்னா ஏற்கனவே உள்ள களத்துல சஞ்சு சாம்சன் அவர் நின்றுகிட்டு இருக்காரு. அதனால 14 வயது சிறுவன் சூரியவன்ஷி வைபவ் அவரை சஞ்சு சாம்சன் கூட விளையாட இறக்கி விடலாம் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் சூரியவன்ஷி வைபவ் அவரை சஞ்சு சாம்சன் அவர் கூட பார்ட்னராக பார்த்தீங்கன்னா இந்த ரன்னை சேசிங் பண்றதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. முக்கியமாக ராஜஸ்தான் ராயல் அணிக்காக 2 பேருமே ஒரே நேரத்தில் களத்தில் நின்று விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற காரணத்தால சூரியவன்ஷி வைபவ் அவரை இறக்கி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக அவர் ஸ்குவாட்ல இல்லை, வார்ம் அப் மேட்ச் அப்படிங்கிறதால சூரியவன்ஷி வைபவ் அவருக்கு விளையாடுறதுக்கான இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இப்படி இருக்க அந்த நேரத்தில் மீதம் இருக்கிற ஓவர் பார்த்தீங்கன்னா 8 ஓவர் கையில் இருக்கு. ஆனால் எடுக்க வேண்டிய ரன் பார்த்தீங்கன்னா 78 ரன்கள் நம்ம இந்தியா எடுக்க வேண்டியிருந்தது. ஏறக்குறைய ஒரு ஓவருக்கு 10 ரன் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. ஆனால் சஞ்சு சாம்சன் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு சூரியவன்ஷி வைபவ் அவரை கைட் பண்ணாரு. இதனால ஓவருக்கு ஒரு 4 ஒரு 6 அப்படின்னு சூரியவன்ஷி வைபவ் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா மேட்சை நகர்த்தி கொண்டு போனாரு. சஞ்சு சாம்சன் பெருசாக ரிஸ்க் எதுவும் எடுக்காம வைபவை அடிக்க விட்டுட்டு ஸ்ட்ரைக்கு மட்டுமே ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதனால ஓவருக்கு 10 ரனுக்கு மேல ஈஸியா நம்ம இந்திய அணிக்கு ஒவ்வொரு ஓவருக்குமே வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த 14 வயது சிறுவனை நம்மளால கட்டுப்படுத்த முடியலையே அப்படின்னு பாகிஸ்தான் போலர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா கடுப்பாயிட்டாங்க, கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. ஏன்னா வைபவ் தொடர்ந்து அங்க நின்று விளையாடிட்டு இருந்தா கண்டிப்பா பாகிஸ்தான் அணி அவங்க 1-2 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே தோல்வி அடைகிற நிலைமைக்கு தான் இருந்தாங்க. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 18வது ஓவரில் சஞ்சு சாம்சன் அவருக்கு அம்பையர் வலுக்கட்டாயமாக LBW out தர்ற மாதிரி அப்பீலை கேட்டு கேட்டு அம்பையரை கதற விட்டு சஞ்சு சாம்சன் அவரை LBW முறையில் 18வது ஓவரில் அவுட் பண்ண கடைசி 2 ஓவருக்கு 26 ரன்கள் நம்ம இந்தியா எடுக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க நம்ம இந்தியா சஞ்சு சாம்சனும் அவரும் போயிட்டாரு. சூரியவன்ஷி வைபவ் அவரை தான் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. ஸோ அந்த ஓவரில் சஞ்சு சாம்சன் போனதுக்கு அப்புறமா கடைசி 2 பந்தை ராக்கெட் மாதிரி சர்ரு சர்ருன்னு ஒரு சிக்ஸர் ஒரு 4 சூரியவன்ஷி வைபவ் பறக்க விட அப்படியே ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கடைசி ஓவருக்கு 16 ரன் எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனால் சூரியவன்ஷி வைபவ் அவர் ஸ்ட்ரைக்கில் இல்லை, குல்தீப் யாதவ் உள்ள வந்தார், அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருந்தார் கடைசி ஓவரில். ஸோ கடைசி ஓவர் போட வந்தது யார் அப்படின்னு பார்த்தா ஷாஹின் அஃப்ரிடி அவர் தான் கடைசி ஓவரை போட வந்தார். இப்படி இருக்க எப்படியாவது குல்தீப் ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்துட்டா போதும், சூரியவன்ஷி வைபவ் அவர் வந்து மிச்ச ரன் அடிச்சு ஜெயிக்க வச்சுருவார் அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தான் ஃபீல்டர்கள் எல்லாருமே சர்க்கிளுக்குள்ள நின்றுக்கிட்டு சிங்கிள் ஓட விடாம எடுக்க விடாம முதல் 2 பந்தையுமே டாட் பால் ஆக்கிட்டாங்க. ஆனாலுமே மூன்றாவது பால் எப்படியோ பார்த்தீங்கன்னா குல்தீப் அவர் கேப்ல தட்டி விட்டு ஒரு சிங்கிள் எடுத்துட்டாரு. இதனால கடைசி 3 பந்துக்கு 15 ரன் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க. சூரியவன்ஷி வைபவ் அவரை டிபெண்ட் பண்ணி தான் மொத்த நம்ம இந்தியாவும் இருந்தாங்க. ஆனால் சூரியவன்ஷி வைபவ் அந்த 4வது பந்துக்கு ஒரு 4 அடிச்சாரு. அதுக்கப்புறமா 2 பந்துக்கு 11 ரன் எடுக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. அதுக்கு அடுத்த பால்ல ஒரு சிக்ஸர். ஸோ இப்படி இருக்க கடைசி பால் 4 அடிச்சா கூட பார்த்தீங்கன்னா மேட்சை ட்ரா பண்ணிடலாம். ஆனால் சூரியவன்ஷி வைபவ் அதுக்கெல்லாம் சான்ஸே தரல. ஷாஹின் அஃப்ரிடி அவர் ஒரு லோ டஃப்பான யார்கர் மாதிரி தான் பந்தை போட்டாரு. ஆனாலுமே ஏறி பேட்டுக்கு கீழே கரெக்டாக அந்த பாலை கனெக்ட் பண்ணி அப்படியே பால் பெருசாக ஹைட்டாகி போகல, அப்படியே ராக்கெட் மாதிரி கீழே போய் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் அந்த பாலும் சிக்ஸர் போக நேற்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடந்த இந்த நம்ப முடியாத வார்ம் அப் மேட்ச்ல ஒரு அசாத்தியமான வெற்றி. முக்கியமாக சூரியவன்ஷி வைபவ் கடைசி நேரத்தில் வந்து நம்ம இந்தியாவுக்காக அவர் எடுத்த ரன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 22 பந்துக்கு 60 ரன் எடுத்து, முக்கியமாக கடைசி ஓவர் கடைசி 3 பந்துல மட்டுமே 15 ரன்கள் எடுத்து ஒரு அசாத்தியமான வெற்றியை நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நேற்று நடந்த ஏஷியா கப் வார்ம் அப் மேட்ச்ல ஜெயிக்க வச்சிருக்காரு. ஸோ ஓவராலாக பாகிஸ்தான் அவங்க எல்லாருமே இந்த சின்ன பையனை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலையே, கட்டுப்படுத்த முடியலையே அப்படின்னு ஒட்டுமொத்த பாகிஸ்தான் அணி எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பெருத்த அவமானமாக தான் இந்த மேட்ச் தோத்ததுக்கு அப்புறமா இருந்துச்சு.